அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இசக்கிராஜா பாண்டியன் அவர்களை இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கோம்.
நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். எனது அன்பு தம்பி சந்தானகிருஷ்ணன் மன்னன் வாய்ஸ் என்ற யூடியூப் சேனல் வந்து தொடங்கி சமூக வலைதளங்களில் நம்ம சமுதாயத்தை பற்றிய வரலாற்றுகளை, அதாவது தொடர்ந்து நமக்கு வந்து மக்கள் பணி இருக்கு, நம்ம மக்களுடைய வழிகளை வெளியே சொல்லணும். இதற்கெல்லாம் வந்து ஒரு நாள் கூட இருபத்தி நாலு மணி நேரம் பத்தமண்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம pmtmedia வந்து தொடர்ந்து வரலாற்றுகளை பற்றி வந்து பதிவு செய்ய முடியாது அப்படிங்கிற அன்பு தம்பி மன்னன் வாய்ஸ் சந்தானகிருஷ்ணன் தன்னால் யாரும் வந்து சொல்லலாம் இல்லை, நமக்கு ஒரு பக்கபலமாக அந்த சமூகத்துக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னன் வாய்ஸ்ன்னு ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி மிக அருமையான முறையில் பொறுமையாக வந்து அனைத்து தரவுகளையும் வந்து பதிவு செஞ்சுட்டே வர்றாரு. இன்று அவர் எப்படியாவது அண்ணனை போய் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்திருக்கிறாரு. ஊருக்கு வந்தவர் இப்போ அண்ணனை பார்த்து வரேன்னு சொல்லிட்டு வந்து என்னை இன்னைக்கு பார்த்தாரு. ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு தம்பிக்கு நான் சொல்லக்கூடிய இருந்தால் அந்த சமுதாயத்துக்காண்டி நம்ம ஒரு துரும்ப வந்து கிள்ளி போட்டாலும் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இந்த மக்களுடைய வந்து ஆதரவு என்னன்னைக்கும் உங்களுக்கு உண்டு. நம்ம பிறந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒன்று வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. அதை அவங்களால செயல்படுத்த முடியாது. ஆனால் உங்களை போன்ற இளைஞர்கள் இன்னைக்கு அதை வந்து செயல்படுத்துறீங்க. சமூக வலைதளங்களை செல்போனை கரெக்டாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க. அதை நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சந்தானகிருஷ்ணன் ஐயாவோட ஆசி என்னைக்கும் உங்களுக்கு இருக்கும். இந்த சமுதாயம் என்னைக்கும் உங்களை வந்து கைவிடாது. இது போன்று அனைத்து இளைஞர்களும் தங்களுடைய செல்போன்களை வந்து முறையாக பயன்படுத்தணும். நம்ம சமூகத்துக்கான நம்ம சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் வந்து பதிவு செய்யணும். நம் மக்களுக்கு ஆதரவாக நம்ம இருக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் வந்து வந்து கேட்டுக்கொள்கிறேன். அந்த மன்னன் வாய்ஸில் போய் எல்லாருமே இந்த வரலாறு சம்மந்தப்பட்டது எந்த இதாக இருந்தாலும் போய் பாருங்கள், பதிலுக்கு பதில் கொடுத்துருப்பாங்க. அது போக அந்த ஜெராக்ஸ் கும்பல்கள் வந்து அப்பப்போ அந்த ஜெராக்ஸ் கும்பல்களுக்கு வந்து வந்து ட்ரீட்மெண்ட் டானிக்கு கொடுக்குறதும் தம்பி தான். ஏன்னா நம்ம வந்து ஏன்னா நம்ம அடுத்த கட்டத்தை பார்க்க முடியல, அதனால அப்பப்போ தம்பி சப்போர்ட்டாக வரும்போது அந்த யூடியூப் சேனல் வரும்போது சந்தோஷப்படுவேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதை பற்றி தம்பி சந்தானகிருஷ்ணன் வந்து அந்த மன்னன் வாய்ஸில் வந்து பேசியிருப்பார். அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். அன்பு தம்பி அவர்களுக்கு மனதார முக்குலத்தோர் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மன்னன் வாய்ஸை அனைவரும் முக்குலத்தோர் அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ஒரு சேனலை வந்து நம்ம அதாவது எப்படின்னா ஜெராக்ஸ் குரூப்பு பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ டெய்லி ஒரு இருபது யூடியூப் சேனல்லாம் என்னை திட்டுறானுங்க உங்களுக்கு.
நம்பர் சொன்னாங்க, நான் அதை பார்க்க மாட்டேன், நம்பர் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து பிற சமூகத்தை இழிவுபடுத்துறதுக்கும் பிறரை வந்து திட்டுவதற்கும் அவங்க யூடியூப் சேனல் தொடங்குறானுங்க. நீங்கள் நம்ம சமுதாய இளைஞர்கள் நம் சமுதாயத்தோட நல்லதை பதிவு செய்யறதுக்கும் வரலாறை பதிவு செய்யறதுக்கும் அனைவரும் வந்து யூடியூப் சேனல் வந்து தொடங்க வேண்டும். ஒட்டுமொத்த பேரும் உங்களுக்கு தொடங்குவதற்கு, அதாவது இந்த மக்கள் நீங்கள் அதை பா அதாவது எப்படின்னா வரலாறை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அன்பு தம்பியோட மன்னன் வாய்ஸை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி தம்பிக்கு வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இசக்கிராஜா பாண்டியன் அவர்களை இன்னைக்கு வந்து பார்க்க வந்திருக்கோம். இசக்கிராஜா, நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் நம்ம எப்படி எப்போ நம்ம வழக்கம் போல கோயிலுக்கு போவோம், குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். அதே மாதிரி நம்ம சமுதாயத்தோட குலதெய்வம் இப்போ வந்து இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் தான். நான் வந்தால் இப்போ இசக்கிராஜா நான் பார்க்க வந்துடுவேன் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஏன்னா சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை வந்து நம்ம தலையில் எடுத்து சுமக்கிற ஒரு பேர் தான் தலைவர். நம்ம சமுதாயத்தை வச்சு அரசியல் இன்னைக்கு எத்தனை பேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் சமுதாயத்தோட பிரச்சனைகளை, சமுதாயத்துக்கு எங்கெங்கெல்லாம் எதிர்ப்பு இருக்கோ அந்த எதிர்ப்பு அத்தனையும் இன்னைக்கு இசக்கிராஜா தேவருக்கு இருக்குது. இன்னைக்கு சமுதாயத்தை எவனா எதிர்க்கணும் அழிக்கணும்னு நினைக்கிறானோ அவன் எல்லாம் இசக்கிராஜா பாண்டியன் அவர்களை அழிக்கணும்னு நினைக்கான். அப்போ அவர் தான் நம்ம சமுதாயத்தோட உண்மையான தலைவராக இருக்க முடியும். இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையும் இந்த நம்ம சமுதாயத்துக்கான எதிர்ப்பையும் இன்னைக்கு அண்ணன் தான் இன்னைக்கு தலையில வச்சு சுமந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாரும் சமூக வலைத்தளங்களில் போராடுறோம், சண்டை போடுறோம், நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது. சமுதாயத்துக்கான பிரச்சனை வரும்போது நம்ம மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். ஆனால் அந்த மன உளைச்சல் எல்லாத்தையுமே இன்னைக்கு தனியாக சுமக்கிறது அண்ணன் தான். அண்ணன் இன்னைக்கு பேசினார் அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, எப்பாடி அண்ணன் பேசிட்டா இருப்பா அப்படின்னு. இல்லைன்னா நம்ம தான் இறங்கி சண்டை போடணும். சண்டை போடும்போது இளைஞர்களுக்கும் நம்மளுக்கு தான் பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் அண்ணன் பார்த்துக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியுது. அதற்கான ஒரு தலைவருக்கு நம்ம எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இன்னைக்கு இசக்கிராஜா அண்ணன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி. நன்றி. ஆல் the best. வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.
ரைட்.